வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு முக்கியமான தகவல் தான் சொல்ல வந்தேன். இந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷ வீடியோ. பார்க்க விரும்புகிறவங்க பாருங்க, இல்லாட்டி தட்டி விடுங்க. இது வந்து வாயில்லாத ஜீவன்களை பற்றி நேற்று இப்போ இந்த கிழமை நடந்த சம்பவத்தை பற்றி சொல்ல போகிறேன். எங்கட விஷயமா இல்லை. பொறுமையானவங்க தயவு செய்து பாருங்க. இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பிடிக்காதவங்கன்னு சொன்னதுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க. ஏனெண்டா சில பேருக்கு டைம் இல்லை பார்க்கறதுக்கு. மற்றது நான் கதைக்கிறது பிடிக்காத நபர்கள், அதை வந்து தோலை பண்ணாத நபர்கள், அதை வந்து சகிச்சு கொள்ள இயலாத நபர்கள் வந்து இருப்பீங்க. அவங்க தட்டி விட்டுருங்க. இவளா என்றுட்டு ஓடுறாக்கள் தயவு செய்து தட்டி விடுங்க. ஆனால் சிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை, சிந்திக்கக்கூடிய விஷயம். பனிஸ்குள்ள குண்டூசி ஏற்றி போட்டு நாய்க்குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு வளர்ப்பு ஜீவன் என்று நான் நினைக்கிறேன். அந்த ஜீவன் அது குத்துப்பட்டு, அது சாப்பிட்டுட்டு குத்துப்பட்டு ரத்தம் ரத்தமாக கக்குன வீடியோ எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த வீடியோவை நான் பார்க்க இல்லை. எனக்கு அனுப்புனவங்களுக்கு நான் கேட்டேன்னா, இது பார்க்கக்கூடிய வீடியோவா இல்லை பார்க்கக்கூடாத வீடியோ ஏண்டா எனக்கு அதுகள் தாங்கி கொள்ள இயலாது. நான் அழுதுருவேன், கவலைப்படுவேன். அப்போ அதால் அந்த அந்த அதில் எழுதி இருக்கிறதையும் இன்னொரு தட்ட கேட்டு தெரிஞ்சதை தான் நான் சொல்றேன். இது அநேகமாக எல்லா இடமும் பகிரப்பட்டு கொண்டிருக்கு. இலங்கையில நடந்த சம்பவம் இது. உங்களுக்கு ஒரு புடி உணவு கொடுக்க முடியாட்டி பேசாம இருங்க. வாயை மூடிட்டு பேசாம இருங்க. வாயை பொத்திட்டு பேசாம இருங்க. அது பசியில கிடந்து செத்தே போகட்டும், சரியா? நீங்க கொடுக்குற அந்த பனிஸ்ல குண்டூசியில அது சாப்பிட்டு அது சும்மா சாகையில குத்துப்பட்டு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு, இப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு குழந்தை பிள்ளைகளை வச்சு பெத்து உடனே அந்த கையில வச்சு கொண்டு ஊசி போடைக்கல எவ்வளவு வலிக்கும். தகப்பனாக்கள் எல்லாம் அழுது இருக்கிறாங்க, அம்மாக்கள் எல்லாம் கதறி இருக்கிறாங்க. அந்த வலி வேதனையை நீங்கள் உங்களுடைய மண்டையில ஏத்துனால் இந்த வலி வேதனையில் உணர முடியும், எங்களால உணர முடியும். அதுவும் ஒரு ஜீவன் தானே. அதுக்கு அது அந்த சாப்பாட்டுல குண்டூசி ஏத்து போட்டு கொடுக்கறது கொடுத்துருக்குறாங்க, கொடுத்து நேரடியா வீடியோ போட்டிருக்கிறாங்க. ஓகே, இன்னொரு விஷயம், ஒரு எல்லா இலங்கையில இல்லை, எனக்கு இந்தியாவும் தான், இலங்கையை பற்றி நான் சொல்றேன், என்னுடைய நாட்டை பற்றி நான் முதல் சொல்றேன். இலங்கையில பசியில படுத்து கிடக்கும், சரியா? நிறைய நாய்கள் பசியில ரோட்டு வழியெல்லாம் படுத்து கிடக்கும். 3 நாள் பசி, 4 நாள் பசி, எவனாவது ஏதாவது தருவானான்ற ஒரு ஏக்கத்தோட படுத்திருக்கும். இது அரசாங்கம் ஒரு சில இடத்துல என்ன செய்வாங்கண்டா, இந்த பெரிய ஆக்கள் அந்த நான் அது பேரை சொல்ல இல்லை, அது சம்பந்தப்பட்ட சபையாக்கள், பிரதேச சபை இல்லை ஏதோ ஒரு சபை, அவங்களெல்லாம் கூட்டு சேர்ந்து மீட்டிங் வச்சு எப்படி அதுகளை கொல்லலாம், கொலை செய்யலாம் எல்லாம் கதைச்சு பேசி போட்டு பனிசில விஷம் வைக்கிறது. பனிசில விஷம் வச்சோன்னா அது என்ன செய்யும்? பசியில் அவுக்க அவுக்குன்னு சாப்பிட்டோன்னா அது ரத்த ஓட்டம் டக் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சு நுரக தள்ளி செத்து போயிடும். இது மனிதத்தன்மை கிடையாது. சரியா? பிரதேச சபை என்ன செய்யணும்? அரசாங்கத்தோட, அதாவது பெரிய இடங்கள், ஜனாதிபதி வரையும் இதை கதைச்சி எல்லாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணி விட்டா இருக்கிற ஜீவன்கள் வந்து வாழும் வரையும் வாழ்ந்து போட்டு சாகுறாக்கள் செத்து போயிடுவாங்க. அதுக்கு பிறகு இந்த நம் நாட்டு நாய்கள் வந்து இறந்து போய் முடிஞ்சிடும். முடிஞ்சுது. அது எப்ப முடியுதோ அந்த நேரம் பூமியும் எங்கட இலங்கையும் அழிஞ்சு போயிடும். சரியா? இது உண்மையான இது நான் சொல்றது, என் மனசுல தோன்றதை நான் சொல்றேன். இது நானா கதைக்கையில, இது ஏதோ ஒரு விதத்துல என்ன கதைக்க வைக்குது. சரி, இந்த பிரபஞ்சம் என்ன கதைக்க வைக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, வளர்ப்பு, அதாவது வெளிநாட்டு இன இதுகளை வேண்டி வளர்க்குறீங்க. சரிடாப்பா, நீங்க காசு கொடுத்து இளவெடுத்து வேண்டி வளர்க்குறீங்க, அதையாவது ஒழுங்கா பாருங்களேன்டாப்பா. அது மாமா வேலை பார்க்கறது, குட்டி போட வச்சு குட்டி போட வச்சு, இணைய வச்சு குட்டி போட வச்சு, அது வித்து எல்லாம் தள்ளி தங்களுக்கு ஏலாத கட்டத்துக்கு, அந்த நாய்க்கு மேலாத கட்டத்துக்கு என்ன செய்யறது? கொண்ட எங்கேயாவது ரோட்டு வழியை விடுறது, இல்ல அதை கொடுமைப்படுத்துறது. அதுக்கு அந்த குட்டி போடும் வரையும் நல்ல சாப்பாடுகள் கொடுப்பாங்க. குட்டி போட்டு முடிஞ்ச பிறகு, நான் இதை சொல்றது ஒரு சிலர், எல்லாரையும் இல்லை, இதுல உயிரா இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, உயிர் இல்லாதாக்களும் இருக்கிறீங்க. அதுக்கு அதைத்தான் சொல்றேன். சரியா? தொப்பி யாருக்கு அளவோ அவங்க போட்டுக்கொள்ளுங்க. மற்றது வந்து நாய்கள் காணாம போகுது. நீங்க வளர்க்குற ஜீவன்கள் வந்து வீட்டுல இருந்து காணாம போகுது. எப்படி காணாம போகுது? இப்ப நான் வந்து ஒரு ஷெல்டர் வச்சு நடத்துறேன், சுத்தி அடைச்சிருக்கிறேன், ஒரு நாய் வெளியில போகுது இல்ல. நீங்க மட்டும் ஒரே நாயில ரெண்டு நாய் வச்சு டோக் வச்சு வளர்க்குறீங்க, என்னென்னு காணாம போகுதுன்னு எனக்கு விளங்க இல்லை. என்னென்னு காணாம போகுது? நாங்க 50-60 பேர் வச்சு வளர்க்குறோம். குட்டியில இருந்து, குருமன்ல இருந்து, பால் குடிக்கிற பேபிஸ்ல இருந்து, கால் இயலாது, இடுப்பு இயலாது, கண் தெரியாது, காது கேட்காது, எப்படியோ நாங்க வளர்க்குறோம். உங்களுக்கு ஏன் வளர்க்க முடியாது? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தயவு செய்து இலங்கை மக்கள், இலங்கை அரசாங்கம், இலங்கை ஜனாதிபதிக்கு, இது எம்பிமார் எல்லாருக்கும் தான் சொல்றேன். யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தயவு செய்து இந்த கிளிப்பை மட்டும் கட் பண்ணி அனுப்புங்க. நீங்க மக்களுக்காக போராடுறீங்க, போராடுறீங்க. எனக்கு 45 வயசாச்சு, இது வரைக்கும் எந்த ஒரு அரிசி விலை குறைஞ்சதோ இல்லை மா விலை குறைஞ்சதோ இல்லை மக்களுக்கு ஒழுங்கான முறையில போய் அந்த ரேஷன் கிடைக்குதா இல்லை வெளிநாட்டுல இருந்து அனுப்புறாக்கள்ட இது ஒழுங்கான முறையில போய் கிடைக்குதான்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரியா? நீங்க மக்களையே பார்த்து கொண்டு இருக்காதீங்க. சரியா? மிருக சம்பந்தப்பட்டவங்களோட கதைங்க, மீட்டிங் வைங்க. இதுக்கு என்ன செய்யலாம், எவன் இந்த ஜீவன்களை வச்சு என்னென்ன செய்யறாங்க, ஏன் இப்படி செய்யறாங்க, மீட்டிங் வையுங்க. இதுவும் உயிர் தான். இந்த வாயில்லாத ஜீவன்கள் ரோட்டு வழிய பசியில கிடக்குது, என்ன செய்யலாம்? நீங்கள் எங்கட நாட்டுல மதிக்காத ஜீவனை வெளிநாடு கனடா, ஜெர்மன், லண்டன், பிரான்ஸ்ல எடுத்து வெள்ளைக்காரன் எடுத்து அங்க இருந்து பிளைட்ல இருந்து கொண்டு வந்து இங்க வளர்க்குறாங்க. விளங்குதா? எங்கட இனம் அழியாது, எங்கட இனம் வெளிநாட்டுல பெருக போகுது. மதிப்பு தெரியாது, அதாவது எங்கட ஜீவன்களோட மதிப்பு தெரியாது. ஒரு காதுல உண்ணி இருந்ததுண்டா அந்த உண்ணியை அந்த வீட்டுக்காரன் எடுக்கவே மாட்டான். அதுக்கு உண்ணி ஏதாவது மருந்து இருக்கா கேட்பாங்க. சொறி கடி சொறி இருந்தா அது சொறி, அது சொரிஞ்சி சொரிஞ்சி புண்ணாகி அந்த தோல் இதண்டு போகும் வரையும் அதை பார்த்து கொண்டே இருப்பாங்க. உங்களோட வீட்டுல உள்ள புள்ளையல் மனுஷி ஜீவன்களை பாருங்கடாப்பா. நீங்க ஒரு வீட்டுல இருக்கிற ஒரு ஜீவனுக்காவது ஒழுங்கா சாப்பாடு கொடுத்து அதை ஒழுங்கான முறையில வளர்த்து பாருங்க, நீங்க செல்வந்தரா வருவீங்க. உண்மையத்தான் நான் சொல்றேன். அது எப்படி வரும் என்னன்றதுல நீங்க அந்த வாயில்லாத ஜீவனுக்கு அழகான முறையில ஒரு சட்டி, ஒரு பழைய டிஷ்ல, ஒரு வாழை இலையில, பேப்பர்ல சோறு போட்டு ஒவ்வொரு நாளும் சோறு போட்டு பாருங்களேன். ஒரு நாளும் உங்களோட வீட்டை சோறு குறையாது, அரிசி குறையாது. அமுத சுரபி மாதிரி வந்து கொண்டே இருக்கும். எங்கால வரும் எப்படி வரும்ன்றது இல்லை, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இன்னொரு விஷயம், சமய ஆசிரியர்கள், மற்ற ஆசிரியரை விடுங்க, அவங்கள எனக்கு கதைச்சு பிரியோசனமும் இல்லை. சமய ஆசிரியர்கள் பாடசாலையில் பெற்றோரும் ஆசிரியரும், சமய ஆசிரியர் வந்து இந்த சிவபெருமான், பார்வதி, முருகன், பிள்ளையார் உடைய அந்த வரலாறு சொல்லைக்கல, ஹிஸ்டரி சொல்லைக்கல, அப்படியே இந்த வைரவர் கதையும் சேர்த்து சொல்லுங்க. உங்களோட கையில தான் இருக்குது இந்த பிள்ளைகளுக்கு மண்டையில நல்ல விதமான பழக்க வழக்கங்களை ஏத்துறது. ஆசிரியர்களாகிய நீங்கள் ஒழுங்கான முறையில இந்த சமய சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க புத்தகத்துல இருக்கிறத மட்டும் சொல்லாதீங்க. தயவு செய்து புத்தகத்துல இருக்கிறத மட்டும் சொல்லாதீங்க. இப்ப நோர்வேல 24 ஹவர்ஸ் வந்து இருட்டு வெளிச்சம் என்று சொல்லி படிப்பிக்கிறீங்க. நீங்க அதை வந்து சொல்றீங்க, இங்க பாருங்க சினோ இது வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கல, நாயை பற்றியும் சொல்லுங்க, டோக்கை பற்றியும் சொல்லுங்க. இது வாயில்லாத ஜீவன், இது வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட ஒரு உயிரினம், ஆண்டவன் படைச்சிருக்கிறான். இது உங்களோட வீட்டுல வளர்த்தீங்கன்னா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு பொடி சோறு போடுங்க. அதுக்கு ஏதாவது வருத்தம்ண்டா டாக்டர்கிட்ட கொண்டு போகாட்டியும் ஏதோ ஒரு வகையில பிஹெச்ஏ தொடர்பு கொண்டு, பிஹெச்ஏ வந்து இப்ப எல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ ஒழிய அது என்ன செய்யறாங்க எது செய்யறாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் பத்தளவுல அப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த அந்த அயன் பண்ண உடுப்பு ஊத்தப்படாத அளவுக்கு இருக்கிறாங்க.
ஸோ அவங்க பிஹெச்ஏ ஆக்கள், அரசாங்க அதிகாரிகள், டிஎஸ், அந்த அவங்கள எல்லாரும் சேர்ந்து தான் இது ஒரு மீட்டிங் போட்டு ஆசிரியர்கள், பேரண்ட்ஸ் இவங்க எல்லாம் கதைச்சி நட்பழக்க வழக்கங்கள் என்னண்டு அந்த ஜீவனுகளை, அதாவது நாய்கள் வந்து மேலதிகமாக உங்களுக்கு வேணாமுண்டா அதை ஆப்ரேஷன் பண்ணணும். நாய்க்கு வர்ற ஊசி மருந்துகளை பிரைவேட் இதுகளுக்கு கொடுத்து அதுகளை இல்லாமாக்கிடுறது. இந்த ஜீவன்கள் சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம இப்படியே அனாதையா கிடந்து சாகுறது. சரியா? இது நாட்டுக்கு கூடவே கூடாது. நான் சொல்றேன், தயவு செய்து ஆசிரியர்கள், சமய ஆசிரியர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இதுகளை சொல்லிக் கொடுங்க. இந்த நாய்களுக்கு வந்து உங்களோட வீடுகளில் ஆப்ரேஷன் பண்ணி சாப்பாடு கொடுத்து கவனிக்க வேண்டும். நன்றி, வணக்கம், சந்திப்போம்.